தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் குடமுழுக்கு விழா பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் குடமுழுக்கு விழா என்று பக்தி பரவசத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 300 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடைபெற்றன. இதில் மேற்கொள்ளப்பட்ட பல திட்டப்பணிகள் ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா இன்று நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் பல்வேறு பகுதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கும்பங்களில் வைக்கப்பட்டு தினசரி காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இதில் 150 சிவாச்சாரியார்கள் பங்கேற்று தினசரி பல்வேறு வேத மந்திரங்களை முழங்கி பூஜை நடத்தினர். மேலும் திருப்புகழ், கந்தர் அனுபூர்த்தி, 12 திருமுறைகள் தமிழில் ஓதப்பட்டன. தொடர்ந்து இன்று அதிகாலை 3:30 மணிக்கு மேல் 12வது கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் வைக்கப்பட்டிருந்த கும்பங்களை காப்பு கட்டிய சிவாச்சாரியார்கள் எடுத்துச் சென்றனர். வேத மந்திரங்கள், சிறப்பு மேள தாளங்கள் முழங்கப்பட்டன. தொடர்ந்து கோபுரங்களில் உள்ள கலசங்களில் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடைபெற்றது. மூலவர் சுப்பிரமணியர் சன்னதி, சண்முகர் சன்னதி, வள்ளி தெய்வானை பெருமாள் சன்னதி, நடராஜர் சன்னதி ஆகியவற்றின் விமானங்களில் உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு செய்யப்பட்டது. குடமுழுக்கு நடைபெற்ற போது கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணை முட்டும் அளவிற்கு எழுந்தது.
என்னை நாடி வந்த கோல் என்ன செய்யும், கொடும் பூச்சி என்ன செய்யும், குமரேசரினே யாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே என்று நம்முடைய.
தொடர்ந்து பக்தர்களுக்கு ட்ரோன் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், நீதிமன்ற நீதிபதிகள், காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் லட்சக்கணக்கான பக்தர்களும் இந்த புனித நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு பணிகளில் 6000 காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.